அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது என்னோட ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல். நீங்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பி இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2 டேஸ் பேக் நாங்கள் மகாபலிபுரம் போயிருந்தோம். அதை தான் ஒரு வீடியோவாக எடுத்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வரைக்கும் நான் மகாபலிபுரம் போனதில்லை. மேரேஜ்க்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட ஹஸ்பண்ட் அண்ட் ஃபேமிலி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போனோம் வேனில் மகாபலிபுரம் ஃபேமிலி டூர் மாதிரி. அண்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க மகாபலிபுரம் ஸ்கூல் லீவில் கூட்டிகிட்டு போனதுனால. அப்புறம் இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போயிட்டோம். அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
மேலே உள்ள போயிடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கே ரொம்ப டைம் எடுத்தது நாங்கள் கிளம்புறதுக்கு. குட்டீஸ் எல்லாமே தூங்கிட்டாங்க போகும்போதே. நான் தொடர்ந்து வீடியோ போட உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு புது வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.